Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்துட்டே இருந்த நம்மளுடைய சேனல் வந்து 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிடுச்சு. இன்றைக்கி காலையில் இந்த நல்ல ஒரு விஷயம் நடந்தது. இதை பற்றி ஒரு சின்ன ஒரு vlog தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். நான் எதிர்பார்த்ததை விட என்னோடய சகோதரிகள் அத்தனை பேரும் பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் நான் 5 மணிக்கு எழுந்திரிச்சு மொபைல் எடுக்கிறேன். ஒரு 2-3 பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, அக்கா இன்னைக்கு நீங்கள் வந்து 1 lakh reach பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் ஓ ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் நான் போய் சப்ஸ்கிரைபரையும் வந்து பார்த்தேன், எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னை விட என்னோடய சகோதரிகள் எதிர்பார்த்த அந்த விஷயம் இருக்குது, உண்மையாலுமே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. சரி, ஓகே, இன்றைக்கி நாம் அந்த விலாகுக்குள்ளே போகலாமா? கரெக்டாக இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வர்ற அளவுக்கு இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 11:45 அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 999 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. நான் எப்படியும் ஒரு 2-3 மணி ஆகும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கின்னு பார்த்து நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஷ்வாஷர் வந்து மாட்டுறதுக்கு வந்துருந்தாங்க. ஃபுல்லாக ப்ளம்பிங் ஒர்க் எல்லாமே வந்து கிச்சனுக்குள்ளே நடந்துட்டு இருந்தது, அது மாட்டுறதுக்காக. அதனால் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் அப்படியே பிஸியாக இருந்துட்டேன். ஏன்னா எந்த இடத்துல வந்து கரெக்டாக வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து சொல்லணும் இல்லையா, அதுக்கான ஐடியாலாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து அதில் பிஸியாக இருந்துட்டேன். அப்புறம் பார்த்தா டக்குன்னு மொபைல் எடுத்து பார்க்குறேன், ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லையா காலையில், சரி எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பார்க்கையில பார்த்தீங்கன்னா 999,998 வந்துருச்சு. 2 சப்ஸ்கிரைபர் தான் வரணும். அதுக்கப்புறம் பையன்கிட்ட சொல்லிட்டு டிவியில் அதை எடுறா, நான் மதியம் வரும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் ஆன் பண்ணி விட்டுட்டோம். விட்ட உடனே வந்து 1 சப்ஸ்கிரைபர் தான் வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட சொன்னாங்க. அப்புறம் சொன்னோன்னு பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு அப்படியே ஏறிடுச்சு. அப்புறம் நம்ம வீட்டில் ப்ளம்பிங் பண்ண அந்த பையன், அக்கா என் மொபைல்லையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பையன் மொபைலை கொடுத்தேன். அப்படி அப்புறம் அப்படியே பண்ணி விட்டோமோ, பண்ணி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1,00,005 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த நல்ல ஒரு தருணத்தை அப்படியே வந்து விநாயகருக்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்டை வர சொல்லி அவருடைய காலில் அப்படியே கும்பிட்டு விழுந்தேன். கும்பிட்டு விழுந்ததே வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பி அந்த நிமிஷம், என்னடா வித்தியாசமாக கும்பிட்டு விழுகிறா அவங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பாக இருந்தது. அப்புறம் ஒரு 500 ரூபா கையில் கொடுத்தாரு. ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த 500 ரூபா வாங்கி வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷமான தருணங்கள் கடவுளுடைய அனுகிரகத்தாலையும் உங்களுடைய அன்பாலையும் மட்டுமே இவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து ரீச் பண்ண முடிஞ்சுது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 145 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரீச் ஆனது கிட்டத்தட்ட 145 பேருக்கு 140 பேர் பார்த்தீங்க அப்படின்னா மதியத்துலேருந்து இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நம்மளுடைய சேனல் வந்து 1 lakh வந்து ரீச் பண்ணிடுச்சு. உண்மையாலுமே அவ்வளோ ஒரு மனசுக்குள்ளே ரொம்ப ரொம்ப அது இனம் புரியாத ஒரு விஷயம். நீ ஜெயிச்சிட்ட மாறா அப்படிங்கிற மாதிரி அந்த டைலாக் தான் நான் சொல்லிகிட்டே இருந்தேன் காலையிலேருந்து. கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து vlog கொடுக்க முடியல. நாளைக்கு நான் கண்டிப்பாக 2 vlog, காலையில் ஒன்று மதியத்துக்கு மேலே ஒன்று கொடுத்துட்றேன். எல்லோரும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எல்லாருடைய அன்புக்கும் இருகை கூப்பி நான் வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த பிரபஞ்சம் எனக்கு அள்ளி கொடுக்குற அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நான் நன்றி சொல்லிட்டு அப்படியே நம்ம வந்து கேக் வெட்ட ஆரம்பிக்கலாம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பிஸியாக இருந்தனால அப்புறம் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து கேக் வெட்டணும். அப்படியே ஃபஸ்ட்டு வெட்டிட்டு விநாயகருக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஹஸ்பண்டுக்கு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் பசங்களுக்கு 2 பேருக்கும் அப்படியே ஊட்டி விட்டுட்டு அவ்வளோதான் செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணினேன், அவ்வளோதான். கண்டிப்பாக அந்த ஒரு சின்ன vlog கொடுக்கன்னு நினச்சேன். அந்த சந்தோஷமான தருணங்களும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுகிட்டே இருந்தேன். ரொம்ப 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 நன்றி எல்லாருக்கும். இன்னும் மென்மேலும் வந்து சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேட். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம் ஒரு காலத்தில். ஒரு 3 பேர் வந்தாங்க அப்படின்னா மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி 1 லட்சத்துக்கு மேலே நாம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். ஏன் அப்படின்னா நாம் கொடுக்கக்கூடிய வீடியோ அந்த கண்டென்ட் மக்களுக்கு பிடிக்கணும், அவங்க வந்து நம்பணும். நாம் கொடுக்கக்கூடிய வீடியோ ஏதோ ஒரு யூடியூப்பில் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்கணும். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு மன அமைதியவும் மன நிறைவையும் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். அதே மாதிரி தான் நம்மளுடைய சேனலில் நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். மென்மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பை நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு கடைசியிலே அந்த டைலாக்கை சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட தொடர்ச்சி அந்த ஹாப்பினஸை நாளைக்கு vlogல கொஞ்சம் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா vlog வந்து ரொம்ப குட்டியூண்டு ஒரு vlog தான் இது. மீண்டும் மீண்டும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அந்த தெய்வத்துக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நம்ம வந்து தொடர்ந்து மேலோங்கி போயிட்டே இருப்போம். கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய அதாவது கடவுளுடைய அனுகிரகமும் உங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு எப்போதும் இருக்கட்டும். காலையிலேருந்து அக்கா உங்களுடைய வீடியோ நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கோம், ஏன் வீடியோ கொடுக்கல அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பாக நாளைக்கு நான் கொடுத்துட்றேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.